அனைவருக்கும் வணக்கம். நான் அனன்யா. சாய் ஃபவுண்டேஷன் அகாடமியின் AnanyaInsight தொடருக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்னைக்கு நான் உங்ககிட்ட ஒரு உலக புகழ்பெற்ற ஆயிரக்கணக்கான வாழ்க்கைகளை மாற்றி அமைத்த ஒரு புத்தகத்தை பற்றி பேச போறேன். அந்த புத்தகத்தோட பேரு Think and Grow Rich. இத NapoleonHill எழுதியிருக்காரு. ஆண்ட்ரூ கார்னெகிங்கிற மிகப்பெரிய தொழில் அதிபரோட வழிகாட்டுதல்ல ஹென்றி ஃபோர்ட் மாதிரி பல வெற்றியாளர்களோட பேட்டிகளை அடிப்படையா வச்சு எழுதப்பட்ட புத்தகம் இது. பணக்காரர் ஆகிறது எப்படிங்கிறது வெறும் பணம் சம்பாதிக்கிறது இல்ல, அது ஒரு மனநிலை, ஒரு அணுகுமுறைன்னு இந்த புத்தகம் சொல்லுது. என் வாழ்க்கையிலையும் இது ஒரு பெரிய உத்வேகத்தை கொடுத்தது. இந்த புத்தகம் சொல்ற முக்கியமான விஷயங்கள் ரொம்ப எளிமையானவைதான், ஆனா ரொம்ப சக்தி வாய்ந்தவை. பணக்காரர் ஆகணும்னு நினைக்கிறவங்க மட்டுமல்ல, வாழ்க்கையில ஏதாவது ஒரு குறிக்கோளை அடையணும்னு நினைக்கிறவங்க எல்லாருக்கும் இந்த புத்தகம் ஒரு பொக்கிஷம். இதுல பல விதிகள், அதாவது பிரின்சிபிள்ஸ் இருக்கு. அதுல எனக்கு ரொம்ப பிடிச்ச சில முக்கியமான விஷயங்களை மட்டும் நான் உங்க கூட பகிர்ந்துக்க போறேன். முதல் விதி Desire, அதாவது தீவிர ஆசை. நாம எதையாவது அடையணும்னா அது மேல நமக்கு ஒரு சாதாரண ஆசை இருந்தா மட்டும் போதாது, அது ஒரு தீயா உள்ளுக்குள்ள எரியணும். அந்த ஆசை ரொம்ப துல்லியமா இருக்கணும். வெறும் நான் பணக்காரர் ஆகணும்னு நினைக்காம, நான் இத்தனை வருஷத்துல இவ்வளவு பணம் சம்பாதிப்பேன், அதற்கு பதிலாக நான் என்ன உழைப்பை கொடுப்பேன்னு தெளிவா வரையறுக்கணும். ஒரு உதாரணம், நீங்க ஒரு கோல் வச்சிருக்கீங்க. அடுத்த ஒரு வருஷத்துக்குள்ள நான் என் சொந்த பிசினஸ் தொடங்கி மாசம் ஒரு லட்சம் சம்பாதிக்கணும்னு. இது வெறும் ஆசை இல்ல, இது ஒரு தெளிவான இலக்கு. கால வரையறை, எவ்வளவு சம்பாதிக்கணும், அதுக்கு என்ன வேலை செய்யணும்னு எல்லாமே இருக்கு. இப்படி உங்க ஆசைய தெளிவா எழுதி காலையிலும் நைட்டிலும் திரும்ப திரும்ப சத்தமா படிங்க. உங்க மனசுல அது பதியட்டும். ரெண்டாவது விதி நம்பிக்கை. என்னுடைய மனது எதை நம்புகிறதோ அதை அடைய முடியும்னு இந்த புத்தகத்தோட ஒரு பிரபலமான வரி. உங்க ஆசை நிறைவேறும்னு நீங்க முழுசா நம்பணும். நெகட்டிவ் எண்ணங்களுக்கு உங்க மனசுல இடம் கொடுக்கவே கூடாது. உங்க குறிக்கோள் ஏற்கனவே நிறைவேறி விட்டதுன்னு கற்பனை செஞ்சு பாருங்க. ஒரு உதாரணம், ஒரு பெரிய பரீட்சைக்கு நீங்க தயார் பண்றீங்க. என்னால பாஸ் ஆக முடியுமான்னு சந்தேகப்படாம நான் இந்த பரீட்சையில நல்ல மார்க் எடுத்து பாஸ் ஆகிடுவேன்னு உறுதியா நம்புங்க. இப்படி நம்பும்போது உங்க SubconsciousMind, அதாவது உள்மனம், அதுக்கு ஏத்த மாதிரி செயல்பட ஆரம்பிக்கும். எதிர்மறை எண்ணங்களை நேர்மறையா மாத்துங்க. மூன்றாவது ஆட்டோ சஜஷன், அதாவது தன்னுணர்வு. இந்த விதிதான் உங்க உள் மனசுக்கு நீங்க வெற்றிக்கு தகுதியானவர்னு சொல்லிக் கொடுக்கிறது. முதல் விதிப்படி நீங்க எழுதி வச்சிருக்கிற உங்க ஆசை திட்டத்தை காலையிலும் நைட்டிலும் சத்தமா படிச்சு உங்க உள் மனசுல பதிய வைக்கிறது தான் இது.
நான் இந்த பணத்தை சம்பாதிச்சிட்டேன், இந்த காரியத்தை செஞ்சுட்டேன்னு கற்பனை செய்யணும். திரும்ப திரும்ப இத செய்யும்போது அது உங்க உள் மனசுல ஒரு உண்மையா மாறிடும். இது ஒரு வகை தியானம் மாதிரிதான். அடுத்து SpecializedKnowledge, அதாவது சிறப்பு அறிவு. பொதுவான அறிவை மட்டும் பணக்காரர் ஆகிறதுக்கு உதவாதுன்னு இந்த புத்தகம் சொல்லுது. உங்கள் இலக்கை அடையறதுக்கு என்ன மாதிரியான சிறப்பு அறிவு தேவைன்னு கண்டுபிடிங்க. அதை கத்துக்க முயற்சி பண்ணுங்க. அது படிப்பா இருக்கலாம், அனுபவமா இருக்கலாம், அல்லது அந்த துறையில நிபுணர்களோட பழகி கத்துக்கிறதாக இருக்கலாம். ஒரு உதாரணம், நீங்க ஒரு சொந்த ஸ்டார்ட் அப் ஆரம்பிக்கணும்னு நினைக்கிறீங்க. அப்போ உங்களுக்கு மார்க்கெட்டிங், ஃபைனான்ஸ், டீம் மேனேஜ்மெண்ட் அப்படின்னு பல துறைகள்ல சிறப்பு அறிவு தேவைப்படும். அதை எங்க கத்துக்கலாம்னு கண்டுபிடிச்சு கத்துக்க ஆரம்பிங்க. வெறும் அறிவு மட்டும் போதாது, அதை நடைமுறைப்படுத்தவும் செய்யணும். அப்புறம் Imagination, அதாவது கற்பனை. அறிவோட கற்பனையும் சேர்ந்தாதான் பெரிய வெற்றியை அடைய முடியும். சிந்தட்டிக் Imagination னா ஏற்கனவே இருக்கிற கருத்துக்களை மாத்தி புதுசா உருவாக்குறது. கிரியேட்டிவ் Imagination னா எதுவுமே இல்லாம புதுசா ஒரு விஷயத்தை கற்பனை செய்யறது. மனிதன் எதை கற்பனை செய்ய முடியுமோ அதை உருவாக்கவும் முடியும்னு சொல்லியிருக்காங்க. உங்கள் கனவுகளை பெரிதாக கற்பனை செய்யுங்கள். இன்னொரு முக்கியமான விதி OrganizedPlanning, அதாவது திட்டமிட்ட செயல்பாடு. வெற்றியை அடைய ஒரு தெளிவான திட்டம் இருக்கணும். அந்த திட்டத்தை செயல்படுத்துறதுக்கு மத்தவங்களோட கூட்டாளியும் தேவை. இந்த திட்டம் தொடர்ந்து இருக்கணும். வருஷம் ஒரு முறை அதை மறுபரிசீலனை செய்யணும். நீங்க ஒரு தலைவரா இருக்கணும். தைரியம், தன்னடக்கம், சரியான முடிவுகள் எடுக்கிறது, மத்தவங்களோட ஒத்துழைப்பு, இதெல்லாம் ஒரு தலைவருக்கு அவசியம். கடைசியாக பர்சிஸ்டன்ஸ், அதாவது விடாமுயற்சி. இந்த புத்தகத்தில பல வெற்றி கதைகளை ஆய்வு செய்யும்போது வெற்றிக்கும் தோல்விக்கும் உள்ள முக்கிய வித்தியாசம் இந்த விடாமுயற்சி தான். பல பேரு சின்ன தடங்களுக்கு கூட விட்டுட்டு போயிடுவாங்க. ஆனா வெற்றிக்கு நீங்க அதை அடையிற வரைக்கும் விடாமுயற்சியோட இருக்கணும். இது ஒரு மனநிலை. உலகம் யாரு தன்னோட இலக்கை நோக்கி போறாருன்னு தெரிஞ்சுக்கிறாரோ அவருக்கு வழிவிடும்னு இந்த புத்தகம் சொல்லுது. இந்த புத்தகத்துல power of the mastermind, அதாவது கூட்டு சிந்தனையின் சக்தி பத்தியும், சிக்ஸ்த் சென்ஸ், அதாவது ஆறாவது அறிவு பத்தியும் பேசுவாங்க. மாஸ்டர் மைண்ட்னா ஒரே மாதிரி சிந்தனை உள்ள ஒரு குழுவா செயல்படும் போது அவங்க தனித்தனியா செயல்படுறதை விட பெரிய சக்தியை உருவாக்குவாங்க. அதாவது ஒரு டீமா சேர்ந்து வேலை செய்யும் போது நம்ம தனி திறமைகளை விட அதிகமா சாதிக்க முடியும். சிக்ஸ்த் சென்ஸ், அதாவது உள்ளுணர்வு, அதாவது இன்ட்யூஷன். உங்க உள் மனசுக்குள்ள நேர்மறை எண்ணங்களை நிரப்பும் போது உங்களுக்கு புது புது யோசனைகள், இன்ஸ்பிரேஷன்ஸ்கள் கிடைக்கும். இது எல்லாமே நம்ம இலக்கை அடைய உதவும் கருவிகள். இந்த Think and Grow Rich புத்தகம் பணம் சம்பாதிக்கிறதுக்கு மட்டுமல்ல, வாழ்க்கையில எந்த ஒரு குறிக்கோளையும் அடையறதுக்கு ஒரு வரைபடம் மாதிரி.
உங்கள் கற்பனையில பெரிய செல்வத்தை நீங்க பார்க்கலனா உங்க பேங்க் கணக்குல அது ஒருபோதும் பார்க்க முடியாதுன்னு இந்த புத்தகம் சொல்லுது. உங்க மனநிலையை மாற்றுங்கள், உலகம் உங்களுக்கு வழிவிடும். வெற்றி நிச்சயம் உங்கள் பக்கமே. இந்த AnanyaInsight தொடரின் இந்த பாகத்துல Think and Grow Rich புத்தகத்தை பத்தின என்னோட பார்வைகளை பகிர்ந்துகிட்டேன். அடுத்த வீடியோவுல வேற ஒரு புதிய தலைப்போட உங்களை சந்திக்கிறேன். நன்றி.